மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எத்தனை? மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் பாருங்க, முப்பது. ஆன்சர் முப்பது. அடுத்த வினா, மணிமேகலையில் முதல் காதையாக அமைய பெற்றது எது? மணிமேகலையில் முதல் காதையாக அமைய பெற்றது எது? ஆன்சர் பாருங்க, விழாவரை காதை. ஆன்சர் விழாவரை காதை. அடுத்த வினா பாருங்க, மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யார்? மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாருங்க, சீத்தலை சாத்தனார். ஆன்சர் சீத்தலை சாத்தனார். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் சீத்தலை சாத்தனாரின் சமகாலத்து புலவர் யார்? கீழ்கண்டவற்றுள் சீத்தலை சாத்தனாரின் சமகாலத்தவர் யார்? ஆன்சர் பாருங்க, இளங்கோவடிகள். ஆன்சர் என்ன? இளங்கோவடிகள். அடுத்த வினா, தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற் புலவன் என்று சாத்தனாரை அழைத்தவர் யார்? தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற் புலவன் என்று சாத்தனாரை அழைத்தவர் யார்? ஆன்சர் பாருங்க, இளங்கோவடிகள். ஆன்சர் இளங்கோவடிகள். அடுத்த வினா பாருங்க, அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பாருங்க, மணிமேகலை. ஆன்சர் மணிமேகலை. அடுத்த வினா, இந்திர விழா கீழ்கண்ட எந்த நகரோடு அதிகம் தொடர்புடையது? இந்திர விழா கீழ்கண்ட எந்த நகரோடு அதிகம் தொடர்புடையது? ஆன்சர் பாருங்க, புகார். ஆன்சர் புகார். அடுத்த வினா, இந்திர விழாவின் நிகழ்வுகளை கண்முன்னே காட்சிப்படுத்துவதாய் அமையும் மணிமேகலையில் உள்ள காதை எது? இந்திர விழாவின் நிகழ்வுகளை கண்முன்னே காட்சிப்படுத்துவதாய் அமையும் மணிமேகலையில் உள்ள காதை எது? ஆன்சர் பாருங்க, விழாவரை காதை. ஆன்சர் விழாவரை காதை. அடுத்த வினா, மணிமேகலையின் விழாவரை காதையில் இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறுவதாக கூறப்படுகிறது? ஆன்சர் பாருங்க, இருபத்தி எட்டு நாட்கள். ஆன்சர் என்ன? இருபத்தி எட்டு. அடுத்த வினா பாருங்க, ஒட்டிய சமயத்து உருபொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாய்ங்கரிந்து ஏறுமீன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பாருங்க, மணிமேகலை. ஆன்சர் மணிமேகலை.
அடுத்த வினா பாருங்க. காய்குலை கமுகும் வாழையும் வஞ்சியும் பூக்கொடி வள்ளியும் கரும்பும் நடுமீன் இவ்வரிகள் மணிமேகலை நூலில் எந்த காதையில் இடம்பெற்றுள்ளது? காய்குலை கமுகும் வாய் வாழையும் வஞ்சியும் பூக்கொடி வள்ளியும் கரும்பும் நடுமீன் இவ்வரிகள் மணிமேகலை நூலில் எந்த காதையில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பாருங்க, விழாவரை காதை. ஆன்சர் என்ன? விழாவரை காதை. அடுத்த வினா, தொடர்நிலை செய்யுள் வரிசையில் தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்க கருவூலங்களாக திகழ்பவை எவை? ஆன்சர் பாருங்க, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அப்ப ஆன்சர் என்ன? ஏ. ஆன்சர் ஏ. அடுத்த வினா பாருங்க, ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான மணிமேகலை எந்த மத சார்புடையது? ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான மணிமேகலை எந்த மத சார்புடையது? ஆன்சர் பாருங்க, பௌத்த மதம். ஆன்சர் பௌத்த மதம். அடுத்த வினா பாருங்க, பத்தி வேதிகை பசும்பொன் தூணத்து முத்தும் தாமம் முறையோடு நாற்று மீன் இவ்வரிகள் இவ்வரிகளை இயற்றியவர் யார்? பத்தி வேதிகை பசும்பொன் தூணத்து முத்து தாமம் முறையோடு நாற்றுமீன் இவ்வரிகளை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாருங்க, சீத்தலை சாத்தனார். ஆன்சர் சீத்தலை சாத்தனார். அடுத்த வினா, பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எது? பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எது? ஆன்சர் பாருங்க, மணிமேகலை. ஆன்சர் மணிமேகலை. அடுத்த வினா, சீத்தலை சாத்தனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? சீத்தலை சாத்தனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் பாருங்க, கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஆன்சர் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அடுத்த வினா, மணிமேகலை காப்பியத்தின்படி எது சிறந்த அறமாகும்? ஆன்சர் பாருங்க, உணவு கொடுப்பது. ஆன்சர் என்ன? உணவு கொடுப்பது. அடுத்த வினா பாருங்க, மணிமேகலையின் வேறு பெயர் என்ன? மணிமேகலையினுடைய வேறு பெயர் என்ன? ஆன்சர் பாருங்க, பசிப்பினி போக்கிய பாவை. ஆன்சர் பசிப்பினி போக்கிய பாவை. அடுத்த வினா, பூக்கள் நிறைந்து விளங்கும் பொய்கைக்கு தீவு திலகை கூறும் இன்னொரு பெயர் என்ன? பூக்கள் நிறைந்து விளங்கும் பொய்கைக்கு தீவு திலகை கூறும் இன்னொரு பெயர் என்ன? ஆன்சர் பாருங்க, கோமுகி. ஆன்சர் கோமுகி. கோமுகி என்பதன் பொருள் என்ன? கோமுகி என்பதனுடைய பொருள் என்ன? ஆன்சர் பாருங்க, பசுவின் முகம்.